Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் விருதுநகர். கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் ஜிகே நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தேசிய வாக்காளர் தினம் எப்பொழுது அனுசரிக்கப்படுகிறது? விடை ஜனவரி இருபத்தி ஐந்து. Theme nothing like voting, I vote for sure. XPoSat எனும் அதிநவீன செயற்கைக்கோளை இஸ்ரோ எந்த ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தியது? விடை P S L V C fifty eight zero ஒன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று. ரூபாய் முன்னூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி மதிப்பில் கிளாம்பாக்கம் புதிய பேருந்து முனையம் திறக்கப்பட்ட நாள்? விடை முப்பத்தி ஒன்று டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் என பெயர் மாற்றப்பட்டுள்ளது. சமீபத்தில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல பகுதியில் சேர்க்கப்பட்ட மாவட்டம் எது? விடை மயிலாடுதுறை. ஆதித்யா எல் ஒன் செயற்கைக்கோள் எல் ஒன் புள்ளியை அடைந்த நாள்? விடை ஜனவரி ஆறு. ஆதித்யா எல் ஒன் விண்கலம் P S L V C fifty seven rocket மூலம் இரண்டு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று விண்ணில் ஏவப்பட்டது. பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? விடை அரவிந்த் பனகாரியா. பதினைந்தாவது நிதிக்குழுவின் தலைவர் என் கே சிங். சட்டப்பிரிவு இருநூத்தி எண்பது ஒன்னின் படி மத்திய அரசுக்கும் மாநிலங்களுக்கும் இடையே வருவாயை பகிர்ந்தளிக்க பரிந்துரை அளிப்பது தொடர்பாக ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிதி ஆணையத்தை மத்திய அரசு அமைக்கிறது. பதினாறாவது நிதி ஆணையத்தின் பரிந்துரைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி முப்பது முப்பத்தி ஒன்று நிதியாண்டுக்கானது. சமீபத்தில் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் புதிதாக எத்தனை நாடுகள் இணைக்கப்பட்டுள்ளது? விடை ஐந்து நாடுகள். பிரிக்ஸ் கூட்டமைப்பில் எகிப்து, ஈரான், எத்தியோப்பியா, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய ஐந்து உறுப்பு நாடுகள் புதிதாக இணைக்கப்பட்டுள்ளது. பிரிக் கூட்டமைப்பு நாடுகள் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நிறுவப்பட்டது. அதில் பிரேசில், ரஷ்யா, சீனா, இந்தியா ஆகிய நாடுகள் அடங்கியது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தென்னாப்பிரிக்கா உறுப்பினராக இணைந்த பிறகு பிரிக்ஸ் என மறுபெயரிடப்பட்டது.
இந்தியாவின் செயற்கை நுண்ணறிவு நகரம் எங்கு அமைந்துள்ளது? விடை லக்னோ, உத்தரப்பிரதேசம். எந்த நிறுவன ராக்கெட் மூலம் ஜிசாட் டுவெண்ட்டி செயற்கைக்கோளை விண்ணில் ஏவ இஸ்ரோவின் வர்த்தக நிறுவனமான நியூ ஸ்பேஸ் இந்தியா திட்டமிட்டுள்ளது? விடை ஸ்பேஸ் எக்ஸ். எலான் மஸ்குக்கு சொந்தமான ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவன ஃபால்கான் நைன் ராக்கெட் மூலம் நியூ ஸ்பேஸ் இந்தியாவின் ஜிசாட் டுவெண்ட்டி விண்ணில் ஏவப்பட உள்ளது. தகவல் தொடர்பு செயற்கைக்கோளான GSAT twenty GSAT N two என மறுபெயரிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிரிக்ஸ் கூட்டமைப்பின் பதினாறாவது உச்சி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? விடை ரஷ்யா. பிரிக்ஸ் கூட்டமைப்பில் தற்போது பத்து நாடுகள் உள்ளது. பிரிக்ஸ் தலைமையகம் ஷாங்காய், சீனா. சமீபத்தில் புவிசார் குறியீடு பெற்ற லாஞ்சியா சௌரா பெயிண்டிங் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தது? விடை ஒடிசா. ஒடிசா மாநிலத்தின் புவிசார் குறியீடு பெற்ற பிற பொருள்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்திய பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதமாக இருக்கும் என ஐநா கணித்துள்ளது? விடை ஆறு புள்ளி இரண்டு சதவீதம். ஐம்பத்தி எட்டாவது காவல்துறை டிஜிபிகள் மற்றும் ஐஜிக்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை ஜெய்ப்பூர். சமீபத்தில் ஏழு புள்ளி ஆறு ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட இஷிகா தீவு எங்கு அமைந்துள்ளது? விடை ஜப்பான். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒன்பதாவது டுவெண்டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? விடை அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸ். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் இந்தியாவிலேயே பெண்களுக்கான சிறந்த நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்த நகரம் எது? விடை சென்னை. பத்து லட்சத்துக்கும் குறைவான மக்கள் தொகை நகரம் முதலிடம் திருச்சி. வங்கதேசத்தின் பிரதமராக தொடர்ந்து நான்காவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்?
விடை ஷேக் ஹசீனா. சென்னையில் நடைபெற்ற தமிழ்நாடு உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் மூலம் எவ்வளவு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டது? விடை ஆறு புள்ளி ஆறு நாலு லட்சம் கோடி. தமிழகத்தில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஏழு எட்டு ஆகிய தேதிகளில் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் தமிழகத்தை ஒரு டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரம் கொண்ட மாநிலமாக மாற்ற தமிழக அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கையெழுத்தான ஒப்பந்தங்கள் அறுநூத்தி முப்பத்தி ஒன்று, பங்கேற்ற நாடுகள் முப்பது பிளஸ். நிலவில் தரையிறங்கி ஆய்வுகள் மேற்கொள்வதற்காக லூனார் லேண்டர் ஒன் ஆய்வு களத்தை அனுப்பிய நாடு எது? விடை அமெரிக்கா. எண்பத்தி ஓராவது கோல்டன் குளோப் விருதுகள் பட்டியலில் சிறந்த படத்துக்கான விருதை வென்ற திரைப்படம் எது? விடை ஓப்பன்ஹெய்மர். எண்பத்தி ஓராவது கோல்டன் குளோப் விருதுகள் சிறந்த படம் ஓப்பன்ஹெய்மர், சிறந்த இயக்குனர் கிறிஸ்டோபர் நோலன், சிறந்த நடிகர் சிலியன் மர்ஃபி, சிறந்த நடிகை லில்லி கிளாஸ்டன். ஐரோப்பிய யூனியன் காலநிலை அமைப்பு அறிவித்துள்ள பூமியின் வெப்பமான ஆண்டு? விடை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. தெற்கு மும்பை நவி மும்பை இடையே அமைக்கப்பட்டுள்ள நாட்டின் நீண்ட கடல் பாலமான அடல் சேது பாலம் எத்தனை கிலோமீட்டர் நீளம் கொண்டது? விடை இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர். தெற்கு மும்பை நவி மும்பை இடையே அரபிக்கடலில் இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு அமைக்கப்பட்டுள்ள அடல் சேது பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி பனிரெண்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திறந்து வைத்தார். இந்த பாலத்தில் பதினாறு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நீளம் கடலின் மேல் கட்டப்பட்டுள்ளது. பிரான்சின் மிக இளம் வயது பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? விடை கேப்ரியல் அட்டல். பிரான்சின் தற்போதைய அதிபர் இமானுவேல் மேக்ரான். பிம்ஸ்டெக் கூட்டமைப்பின் நான்காவது பொதுச் செயலராக நியமிக்கப்பட்டுள்ள முதல் இந்தியர் யார்? விடை இந்திரமணி பாண்டே. நேபாளத்தின் புதிய பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்?
விடை ஷெரிங் டாக்பே, மக்கள் ஜனநாயக கட்சி. தமிழக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஐயன் திருவள்ளுவர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை பாலமுருகனடிமை சுவாமிகள். தமிழக அரசின் விருதுகள்: இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தந்தை பெரியார் விருது சுப வீரபாண்டியன், அம்பேத்கர் விருது பெ. சண்முகம், அண்ணா விருது நா. பரமசிவம், காமராஜர் விருது உ. பலராமன், பாரதியார் விருது கவிஞர் பழனி பாரதி, பாரதிதாசன் விருது மா. முத்தரசு, திருவிக விருது எஸ். ஜெயசீல ஸ்டீபன், கி. ஆ. பெ. விஸ்வநாதம், இரா. கருணாநிதி. தொடர்ந்து ஏழாவது ஆண்டாக நாட்டின் தூய்மையான நகரத்துக்கான விருதை வென்ற நகரம் எது? விடை இந்தூர், மத்திய பிரதேசம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் தூய்மை நகரங்களுக்கான பட்டியலில் இந்தூர் மற்றும் சூரத் நகரம் முதலிடத்தை பகிர்ந்து கொண்டது. ஒரு லட்சத்துக்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட தூய்மை நகரங்களில் மகாராஷ்டிரத்தின் சாஸ்வத் முதலிடம் பிடித்தது. தூய்மை சார்ந்து சிறப்பாக செயல்பட்ட மாநிலங்கள் பட்டியலில் மகாராஷ்டிரம் முதலிடம் பிடித்தது. தமிழகத்தின் புதிய தலைமை வழக்குரைஞராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? விடை P S Raman. M S Swaminathan விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை பி ஆர் கம்போஜ். யூனியன் பிரதேசமான லட்சத்தீவின் தலைநகர்? விடை கவரத்தி. இந்தியாவின் எட்டு யூனியன் பிரதேசங்களில் ஒன்றான லட்சத்தீவு கேரளத்திலிருந்து இருநூறு கிலோமீட்டர் டு நானூறு கிலோமீட்டர் தொலைவில் அரபிக்கடலில் அமைந்துள்ளது. சுமார் இருபதாயிரம் சதுர கிலோமீட்டர் கர கடல் பரப்பளவு கொண்ட லட்சத்தீவில் முப்பத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர் மட்டுமே நிலப்பரப்பாகும். லட்சத்தீவின் முக்கிய தீவுகள் கவரத்தி, அகத்தி, பங்காரம். கைவினை கலைஞர் திறன் மேம்பாட்டு திட்டமான பிரதம மந்திரி விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தை செயல்படுத்திய முதல் யூனியன் பிரதேசம்? விடை ஜம்மு காஷ்மீர். அயலக தமிழர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது?
விடை ஜனவரி பனிரெண்டு. கருப்பொருள் தமிழ் வெல்லும். அயலக தமிழர்களுக்காக எனது கிராமம் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. ஆறாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் தமிழ்நாட்டில் எத்தனை நகரங்களில் நடைபெற்றது? விடை நான்கு நகரங்கள். அவை சென்னை, கோவை, திருச்சி, மதுரை. ஆறாவது கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் பத்தொன்பது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தமிழ்நாட்டில் நடைபெற்றது. கேலோ இந்தியா யூத் கேம்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதக்கப்பட்டியலில் முதலிடத்தை மகாராஷ்டிரம் அணியும், இரண்டாம் இடத்தை தமிழ்நாடு அணியும், மூன்றாம் இடத்தை ஹரியானா அணியும் பெற்றது. எரிசக்தி தூய்மை காற்றுக்கான ஆராய்ச்சி மையம் வெளியிட்ட ஆய்வறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்தியாவின் காற்று மாசுபாடடைந்த நகரம்? விடை பைர்னிஹாட், மேகாலயா. டில்லி எட்டாவது இடத்தில் உள்ளது. அல்டிமேட் கோகோ லீக் இரண்டாவது சீசனில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி? விடை குஜராத் ஜெயின்ட்ஸ். அயோத்தி ராமர் கோயில் கருவறையில் அமைந்துள்ள பாலராமர் சிலை பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்ட நாள்? விடை இருபத்தி இரண்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அயோத்தி பாலராமர் சிலையை வடிவமைத்தவர் மைசூர் சிற்பி அருண் யோகிராஜ் ஆவார். ராமர் கோயில் அடிக்கல் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபது. கட்டுமான நிறுவனம் எல்என்டி. பாலராமர் சிலை உயரம் ஐம்பத்தி ஓரு அங்குலம். ராமர் கோயில் உயரம் நூற்றி அறுபத்தி ஓரு அடி, நீளம் முன்னூற்றி எண்பது அடி, அகலம் இருநூத்தி ஐம்பது அடி. தைவான் நாட்டின் புதிய அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? விடை லாய் சிங் டே. நாட்டிலேயே முதல் முறையாக பள்ளி மாணவர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு பற்றிய அறிவை ஊக்குவிப்பதற்காக எந்த நிறுவனத்துடன் தமிழக அரசு ஒப்பந்தம் மேற்கொண்டது? விடை மைக்ரோசாஃப்ட். முதல் முறையாக குடியரசு தின அணிவகுப்பில் முப்படை பெண்கள் அடங்கிய படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கியவர் யார்? விடை கேப்டன் சந்தியா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பாரத ரத்னா விருது பெறும் நாற்பத்தி ஒன்பதாவது நபர் யார்?
விடை கர்பூரி தாக்கூர், முன்னாள் பீகார் முதல்வர். ஐம்பதாவது நபர் பாரத ரத்னா விருது பெறுபவர் எல் கே அத்வானி. அலங்காநல்லூரில் கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்த நாள்? விடை இருபத்தி நான்கு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பிசிசிஐயின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான சிறந்த கிரிக்கெட் வீரர் விருதை வென்றவர்? விடை சுப்மான் கில். நாயுடு வாழ்நாள் சாதனையாளர் விருது ரவி சாஸ்திரி மற்றும் ஃபருக் இன்ஜினியர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சிறந்த வீராங்கனை தீப்தி சர்மா. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சிறந்த அறிமுக வீரர் ஜெய்ஸ்வால். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சிறந்த அறிமுக வீராங்கனை அமன்ஜோத் கபூர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மொத்தம் எத்தனை பேருக்கு பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை நூற்றி முப்பத்தி இரண்டு பேர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான பத்ம விருதுகள் நூற்றி முப்பத்தி இரண்டு பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் பத்ம விபூஷன் விருது ஐந்து பேருக்கும், பத்ம பூஷன் விருது பதினேழு பேருக்கும், பத்மஸ்ரீ விருது நூற்றி பத்து பேருக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான ஆஸ்கர் விருது பரிந்துரை பட்டியலில் இடம்பெற்றுள்ள இந்திய ஆவணப்படம் எது? விடை டு கில் எ டைகர், இயக்குனர் நிஷா பஹுஜா. அரபிக்கடல் பகுதியில் இந்தியா, பிரான்ஸ், யுஏஇ ஆகிய நாடுகள் பங்கேற்ற விமானப்படை பயிற்சியின் பெயர்? விடை டெசர்ட் நைட். தேசிய பெண் குழந்தைகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? விடை ஜனவரி இருபத்தி நான்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்திய குடியரசு தின விழாவின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டவர் யார்? விடை இமனுவல் மேக்ரான், பிரான்ஸ் அதிபர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான நம்மாழ்வார் விருது பெற்ற கோ சித்தர் எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? விடை தஞ்சாவூர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான ஐசிசியின் சிறந்த ஒருநாள் கிரிக்கெட் வீரர் விருதை வென்றவர் யார்?
விடை விராட் கோலி. சிறந்த வீராங்கனை விருது சாமரி அட்டப்பட்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குடியரசு தின விழாவில் கோட்டை அமீர் விருது பெற்ற முகமது ஜூபைர் எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? விடை கிருஷ்ணகிரி. தமிழக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குடியரசு தின விருதுகள்: முதலமைச்சர் சிறப்பு விருது ஆயி அம்மாள் மதுரை, சிறந்த காவல் நிலையம் மதுரை மாநகர காவல் நிலையம், காந்தியடிகள் காவலர் பதக்கம் ஐந்து பேர், கோட்டை அமீர் விருது முகமது ஜூபைர், வேளாண் துறை சிறப்பு விருது சி பாலமுருகன் சேலம். உலகின் மிக உயரமான அம்பேத்கர் சமூக நீதிக்கான சிலை எங்கு திறக்கப்பட உள்ளது? விடை விஜயவாடா, ஆந்திரா, இருநூத்தி பதினாறு அடி. ஃபோர் ஸ்டார்ஸ் ஆஃப் டெஸ்டினி எனும் நூலின் ஆசிரியர் யார்? விடை எம் எம் நரவானே. அணிசேரா இயக்கத்தின் பத்தொன்பதாவது உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை உகாண்டா, கம்பாலா. ஆஸ்திரேலிய ஓபன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற வீராங்கனை யார்? விடை அரினா சபலென்கா. தமிழக அரசின் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் மாதந்தோறும் எந்த நாள் செயல்படுத்தப்பட உள்ளது? விடை நான்காவது புதன்கிழமை. ஜனவரி முப்பத்தி ஒன்று அன்று இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குடியரசு தின அணிவகுப்பில் பங்கேற்ற அலங்கார ஊர்தி நடுவர் குழு தேர்வில் மாநிலங்கள் வரிசையில் முதலிடம்? விடை ஒடிசா. தமிழ்நாடு மூன்றாவது இடம் பிடித்தது. அசாம் மாநிலத்தின் உயரிய குடிமை விருதான அசாம் பைபவ் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை ரஞ்சன் கோகாய். இந்திய சர்வதேச அறிவியல் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கு நடைபெற்றது? விடை ஃபரிதாபாத், ஹரியானா. இந்தியாவில் உள்ள பனிச்சிறுத்தைகள் எண்ணிக்கை? விடை எழுநூற்றி பதினெட்டு. போர்ப்ஸ் இதழ் வெளியிட்டுள்ள உலக பணக்காரர்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்தவர் யார்?
விடை பெர்னார்ட் அர்னால்ட், எல்விஎம்ஹெச் குழுமம், பிரான்ஸ். நண்பர்களுக்கான கேள்வி, பதினாறாவது நிதிக்குழுவின் தலைவர் யார்? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.